அரசகுமாரனே வணக்கம்.
வணக்கம்.
அரசியலுக்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அரசியல் போயிட்டுருக்கு, நல்ல அரசியல் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது, சில விருப்பத்தகாத அரசியலும் போயிட்டுருக்கு.
சொல்லக்கூடிய சூழலில் தான் இருக்குது. இப்போ கூட நம்ம அந்த செந்தில்வேல் அவர் நாம் தமிழர் கட்சி மீது ஒரு விமர்சனங்களை அடுக்கடுக்காக ஒரு நிலையில் சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய அந்த விமர்சனங்களுக்கு உங்கள் தரப்புகளுடைய பதில்?
முதல்ல அவர் பேர் என்ன சொன்னீங்க? செந்தில்வேல்.
செந்தில்வேல்.
அவர் ஒரு காலத்தில் வந்து மதிக்கக்கூடிய ஒரு நெறியாளராக இருந்தார், மதிக்கக்கூடிய ஒரு நெறியாளராக இருந்தார். இப்போ அவருக்கு ஏதோ பசி போல இருக்குது. அந்த பசிக்கு எது வேணாலும் பேசலாம், வாய்க்கு வந்தது பேசிட்டு ஏதாவது சம்பாதிச்சிக்கலாம். ஏன்னா வந்து குரலற்ற ஒரு குரல் அப்படின்லாம் சொன்னார். இன்றைக்கி மக்கள் குரல்லாம் அவருக்கு மறந்து போச்சு, திராவிட குரல் தான் அவருக்கு தேவைப்படுது. அதை சொன்னாலும் அவர் ம மழுப்புவார். அந்த மாதிரி பதில் தான் அவர்கிட்ட வரும். இல்லை, நான் வந்து மக்களுக்காக தான் பேசுகிறேன், நான் மக்களுக்காக தான் போ போராடுறேன். போராடுறவங்களாம் வந்து அவன் பசிக்கு போராடுறான். ஆனால் இவர் மட்டும்தான் வந்து மக்களுக்காக பேசுகிறார். மக்களுக்காக பேசுகிறதா இருந்தால் சரி, அவர் எதுக்காக பேசுகிறாருன்னு அவருக்கு தான் மனசாட்சிக்கு தெரியும். முதல்ல ஊடகத்துக்குன்னு ஒரு நெறி இருக்குதுங்க. அது பொது தளத்துலையும் இல்லை, இந்த வலைதளத்துலையும் இல்லை. பொது தளத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சிக்கு அப்படின்னா எல்லா கட்சிகளை பற்றியும் தான் பேசணும். நீ குறிப்பிட்ட கட்சியை பற்றிட்டு பேசிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சியை நீங்கள் பொது தளத்தில் காட்டவே மாட்டீங்க. அந்த க கட்சி வந்து என்ன இது விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கு, அவங்க என்னென்ன கொள்கையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் எல்லா கட்சியும் பேசுகிறீங்களே, அப்போ அந்த கட்சியை பற்றியும் நீங்கள் பேசணும். நான் வந்து நாம் தமிழ் கட்சியால் அந்த கட்சியினுடைய கொள்கையை நீங்கள் பேசணும். நீங்கள் அதை மட்டும் புறக்கணிச்சிட்டு மற்ற கட்சியெல்லாம் ஒன்றுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத கட்சிகளோட கொள்கையெல்லாம் பேசுகிறீங்க, அந்த கட்சியோட கொள்கையெல்லாம் காட்டுறீங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் வந்து இருக்கட்டும், அதை காட்டுங்க. ஏன்னா அதுவும் ஒரு கட்சி தான், பேசுங்க, அவங்களுடைய கொள்கையெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அது எல்லா கட்சிக்கும் பொருந்தணும், எல்லா கட்சிக்கும் நீங்கள் காட்டணும். வெறும் ரெண்டு சீட்டுக்காக இன்னொரு கட்சிக்கோட முட்டு கொடுக்குற கட்சிக்கு நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா, நாங்கள் எத்தனை விஷயத்துக்கு ஊடகத்தில் நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் நெறியாளர் எது கேட்டாலும், பத்திரிகையாளர் எது கேட்டாலும் பதில் இல்லாமல் கிடையாது. அத்தனை அத்தனை கேள்விகளுக்கும் பதில் உண்டு. அண்ணன் செந்தமிழ் சீமான்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கேள்வி அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆகச்சிறந்த ஒரு அறிவாளி தான் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான். அவர்கிட்ட நீங்கள் க பெற முடியாத கேள்விகளே கிடையாது, எல்லா கேள்விக்கும் பதில் உண்டு. ஆனால் அவரை பற்றி நீங்கள் காட்டவே மாட்டீங்க. ஆனால் அவரை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணால், அவர் ஏதாவது ஒரு விஷயத்தில் கோவப்பட்டு ஏதாவது பேசிட்டா அதை ஒன்றுக்கு ரெண்டாக ஆக்கிறது. அப்படிப்பட்ட நெறியாளர் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் அந்த ஊடகம் மேலே உள்ள மரியாதையே போயிடுச்சு. ஊடகம்னாலே ஒரு அதுவும் கார்பரேட்டுக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இந்த ஊடகங்களை பற்றி பேசினாலே அருவருப்புத்தனமாக இருக்குது. உங்களையும் தான் சேர்த்து சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது வந்து ஊடகங்களுக்கு தேவையான ஒரு விஷயம்.
நீங்கள் எல்லாரை பற்றியும் பேசணும், நல்ல விஷயங்களும் பேசணும், கெட்ட விஷயமும் பேசுங்க. கெட்டது என்னன்னா அவர் இப்படி பேசினாரு, இது தவறு தானே அப்படின்னு கேளுங்க, இது தவறு தானேன்னு கேளுங்க. அவர் இப்படி பேசிட்டார் அப்படின்ட்டு போயிடாதீங்க. அது இல்லை இல்லை உட்க உட்கருத்து என்னன்றதை நீங்கள் பேசணும். அப்படி பேச மாட்டீங்களா மிஸ்டர் செந்தில்வேல்? ஒரு ஒரு இடத்துல மட்டும் உட்காந்துட்டு பேசுகிறீங்க, இது திராவிடத்திட்ட மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் திராவிடத்தை விமர்சனம் பண்ண மாட்டீங்க. விமர்சனம் பண்ணுங்க, எல்லா கட்சியினுடைய தவறுகளையும் சுட்டி காட்டுங்க, எல்லா கட்சியினுடைய நல்ல விஷயங்களையும் சுட்டி காட்டுங்க. நீங்கள் நல்ல விஷயங்களும் சுட்டி காட்ட மாட்டீங்க. ஆனால் அவரை மத்தி மட்டுமே விமர்சனம் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் வலைத்தளம் வச்சிருக்கிறீங்க. இது சீமான விமர்சனம் பண்ணலாமா, சீமான விமர்சனம் பண்ணலாமா, எப்போ எது வந்து கிடைக்கும், எந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு தான் காத்துட்ருக்கீங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ வந்து அண்ணன் காலியாவார், திண்ணம் எப்போ காலியாகும், அந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் கதை இருக்குது. விமர்சனம் பண்ணுறது தவறே கிடையாதுங்க. எல்லா கட்சிக்கும் விமர்சனம் உள்ள கட்சிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டுமே நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு எடுத்துக்கீங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் சரியான அரசியலை பேசுகிறாங்க, சரியான கருத்துக்களை பேசுகிறாங்க, சரியான கொள்கையோடு பேசுகிறாங்க. அதை அந்த கொள்கையில நீங்கள் பேச மாட்டீங்களே. ஏன்னா உங்கள் பசி வயிறு, ஐயோ இன்னைக்கு எப்படியா நம்ம குடும்பத்தை ஓட்டி நம்ம நம்ம எப்படி அந்த குடும்பத்தை ஓட்டுறதுக்கு என்ன வழி, போயிட்டு அண்ணன் ஸ்டாலின் கிட்ட போயிட்டு நம்ம வந்து கொத்தடிமை வேலை செய்யலாம், அதுக்கு தான் நீங்கள் லாக்கி. கொத்தடிமை வேலை செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்து வலைத்தளம் வச்சுருக்கீங்க. நீங்கள் குரல் ஒற்ற குரல் இல்லை, திராவிடத்தின் குரல். இனி திராவிடத்தின் குரல் செ செந்தில்வேல் அப்படி வச்சு இங்கே பேர், அதுதான் உங்களுக்கு சரியாக பொருந்தும். வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அவங்களுக்கு. சீமானை விமர்சனம் பண்ணுறதை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. இன்றைக்கி சீமான் வந்து அந்த அந்த மேடையில் நீங்கள் சொல்கிற அந்த மாதிரி அந்த மேடையில் பல கருத்துக்கள் எடுத்து வச்சிருக்கார். இயற்கை குறித்து வச்சிருக்காரு. அதே போல் அந்த ராமர் கோயிலில் வந்து மழை பெஞ்சு ஒழி இருக்குது அயோத்தியில். அப்புறம் அந்த ந புதுசாக கட்டின நாடாளுமன்றத்தில் மழை பெஞ்சு ஒழி இருக்குது. இது எல்லா விஷயத்தையும் பேசுகிறாரு. நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டீங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறீங்க. அந்த ஒரு விஷயம் பொம்பளைய பொம்பளை அந்த ஒரு பொம்பளை விஷயத்தை மட்டும் மட்டும் காயில் எடுத்துக்கிறீங்களே, வெக்கம் இல்லை, வெக்கம் இல்லை உங்களுக்கு. மானம், சூடு, சொர்ணம் இதெல்லாம் உங்களுக்கு இல்லை. ஆனால் இதெல்லாம் உங்களை கேட்க வேண்டிய கேள்வி. நாங்கள் நீங்கள் வந்து எங்களை கேட்குறீங்க. என்னங்க கொஞ்சம் கூட சு அதாவது ஒரு நேர்மை இருக்கணும். பத்திரிகையாளர்னா ஒரு நேர்மை இருக்கணும். நீ எல்லாரும் கேள்வி கேளு, தவறே கிடையாது. எல்லாரும் சொல்லி சீமான் உட்பட எல்லாரும் நீ கேளுங்க, அதாங்க பத்திரிகையாளர் அழகு. ஆனால் அவரை பற்றி மட்டுமே நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நோக்கம் ஒன்று சீமான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க போகுது. அதனால தான் எங்களை வந்து பிம்பம் படுத்துறீங்க. பரவாயில்ல, சந்தோஷம். ஆனால் கருத்தியெல்லாம் விமர்சனம் பண்ணுங்க, கருத்தியெல்லாம் நல்ல கருத்தியெல்லாம் விமர்சனம் பண்ணுங்க. இல்லைங்க சீமான் இது சாத்தியம் இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயங்களை திட்டங்களை இது சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுங்க. நாங்கள் வந்து ஆடு மாடு மேய்த்தல், அரசு வேலைவாய்ப்பு, எப்படிங்க அரசு வேலைவாய்ப்பு வரும்? எப்படிங்க ஆடு மாடு மேய்ச்சா எப்படிங்க அது நீங்கள் மாடே இல்லை, நீங்கள் வந்து மாடை மேய்க்கணுன்றீங்க, ஆடை மேய்க்கணுன்றீங்க, படித்தவங்களாம் எங்கங்க? அவங்க அவங்க என்னங்க பண்ணுவாங்க, அவங்களோட வாழ்க்கை தரம் அது மாதிரி கேளுங்க, தவறு இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து படித்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு, படிக்காதவங்களுக்கும் வேலை வாய்ப்பு பண்ணுறீங்களா, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேளுங்க. அது நல்ல கேள்வி. இந்த மாதிரி வாங்க, திட்டங்களை வச்சு நீங்கள் வந்து கேள்வி கேளுங்க, நாங்கள் அதுக்கு பதில் கொடுக்க தயாராக இருக்கோம். அதை விட்டுட்டு பெண்களை குறித்து விற்று வச்சுக்கிட்டு கேவலமான ஒரு அரசு.
போர் நடந்துகிட்டு இருந்துச்சா இல்லை உன் கூட உட்காந்து தேசிய தலைவர் சாப்பிட்டாரான்னு கேட்குறாருல, அதை பத்தி சொல்லுங்களேன்.
தலைவர் எல்லாரையுமே உபசரிக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு இருக்குது அவருக்கு. மற்றவங்கள மாதிரி எப்படின்னு தெரியாது. ஆனால் அவர் வந்து யார் வந்தாலும் அவர் வந்து உணவு உபசரிக்கிறதுல மிகப்பெரிய பிரியர். அவர் எல்லாரையுமே அவர் வந்து அந்த அளவுக்கு அன்பாக நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு மாகம், அதாவது எங்கள் தலைவர் மாதிரி ஒரு ஆகச்சிறந்த தலைவர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தலைவர், யார் வந்தாலும் உபசரிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர். ரெண்டாவது, போர் நடந்தால் அதுக்காக உணவு என்ன எடுக்காமல் இருப்பாங்களா, உபசரிக்காமல் இருப்பாங்களா, இல்லை போனவன் வந்து சாப்பிடாம போர் பண்ணுவானா? ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பார்வை? உங்களுக்கு வந்து சோறு தவிர வேறு எதுவுமே தெரியாதா? எங்களை கேட்குறீங்கள, ஆ ஆமாக்கறி சாப்பிட்டாரு, அந்த அதுக்கான ஆதாரங்கள்லாம் தரவுகள்லாம் கொடுத்தாச்சு. ஆமாக்கறி இருக்குது, சாப்பிடணும் சாப்பிடலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஆதாரம் கொடுத்தாச்சு. வைகோ அவர்கள் சாப்பிடாம என்ன அந்த தூங்கிட்டு வந்தார் அவர்? வைகோ வந்து எங்கே யார் கூட உட்காந்து சாப்பிட்டாரு? தேசியத்தில் பிரபாகரன் கூட வந்துன்னா உட்காந்து சாப்பிட்டாரு அவர். அவர் சாப்பிடாம இருந்தாரா? அப்போ அவர்கிட்ட போய் கேளுங்க அந்த அதுக்கான கேள்வி. அவர் வந்து தலைவர் பிரபாகரன் வந்து உணவு உபசரிக்கிறதுல எப்படிப்பட்ட குணம் கொண்டவர் அப்படின்னு போய் கேளுங்க. கேட்டால் அந்த உங்களுக்கு பதில் கிடைக்கும். எங்கள் அண்ணன்கிட்ட கேட்காதீங்க, அதுக்கு முன்னாடி போனார்ல அவர், அவர்கிட்ட கேளுங்க. இது ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. உணவு என்பது எல்லோருக்குமான ஒரு தேவை. ஆனால் அதுக்கப்புறம் தான் நீ வீரமாக போர் பண்ண புரிவ. நீ ஒன்றுமே இல்லாமல் சோதாகரியாக போயிட்டு நீ போர் பண்ண முடியும் பண்ண முடியுமா? இதெல்லாம் ஒரு சிந்தனை இல்லை. நல்ல சிந்தனை இருந்தாக்கா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏன் அவங்க தேடுவாங்க? அப்படி இல்லைனாக்கா அந்த பொம்பளை விஷயத்தை தேடிட்டு வருவாங்களா? ஆ அந்த பொம்பளை தான், அந்த பொம்பளை தான் சொல்லுவாங்க. பொம்பளை சொல்ல வேற என்ன சொல்லுவாங்க? பொம்பளை தான் விஷயத்தை தான் கொண்டு வரீங்க, அப்போ பொம்பளை தான் சொல்லுவோம். அது யாருன்னா போக்கோ வரட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. பொம்பளைனா பொம்பளை விஷயத்தை தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு த தகுதியுள்ள விஷயத்தை கொண்டு வரீங்களா? நீங்கள் தகுதியோடு பேசுங்க, அப்போ தகுதியாக நாங்கள் பதில் கொடுப்போம்.
இப்போ இந்த செந்தில்வேல் மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாகவே சமூக ஊடகங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஊடகங்கள் சீமான் அவர்களை விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற பேரிலேயே ஏதோ பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை பத்தி.
நாம் தமிழர் கட்சிக்கு பலமே வந்து மற்றதில் விட வலைதளத்தில் தான் இருந்து நம்ம கட்சி வளர்ந்துருந்தது. எங்கள் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி வலைதளத்தின் மூலமாக தான், அது முகநூலாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கிற கீச்ச தலக்கமாக இருக்கட்டும், அப்புறமா அந்த வாட்ஸ்அப்னு சொல்லலாம், எப்படியோ எங்கள் கட்சி நீங்கள் வளர்ந்தது அந்த வலைதளத்தின் மூலமாக தான். அதனால் இவங்களுடைய புகழ், இவங்களுடைய வளர்ச்சி எல்லாமே இதில் தான் வளருது அப்படின்றது போ அது பொறுத்துக்குள்ள முடியாதவங்க இந்த வலைதளத்துக்குள்ள வந்து அவதூறு பரப்புறது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம், அதாவது வரலாறு படிக்கணும்.
வரலாறு அதுக்கு தான் அண்ணன் சொல்கிறதும் தேசிய தலைவர் சொல்கிறதும் என்னதான், வரலாறை படி, அப்போ தான் நீ வந்து வரலாறாக வாழ முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதை எங்கள் அண்ணன் வந்து வரலாறு சொல்கிறாரு. ஆனால் அதை வந்து அவனுங்க மறுக்கிறானுங்க. ஒன்று உனக்கு அறிவு இருக்கணும், இல்லையா இருக்கிற விஷயத்தை எடுத்து படிக்கணும், இல்லை சொல்கிறவங்க பேச்சையாவது கேட்கணும். இது மூணுமே உனக்கு கிடையாது. கேட்குற புத்தியும் கிடையாது, படிக்கிற புத்தியும் கிடையாது, இல்லையா இது நம்புற புத்தியும் கிடையாது. இது மூணுமே இல்லாத நீ வந்து அவதூறை தான் பரப்புவ. எங்களுக்கு பொது தளத்தில் கிடையாது, எங்களுக்கு பொது தளத்தை காட்ட மாட்டான். ஏன்னா கார்பரேட் வந்து எங்களை வந்து காட்டவே கூடாதுன்னு தட்டி வச்சிருக்கிறான். அதனால இந்த வலைதளத்துக்குள்ள கட்சி வளருது, இது எப்படியாவது சிதைக்கணும் சிதைக்கணும். நாங்கள் எட்டு இப்போ வந்து எட்டு விழுக்காடு வாங்கிட்டோம். கட்சி வந்து எட்டு விழுக்காடு வளர்ந்துடுச்சு. அது இல்லாமல் இளைஞர்கள் இங்கே தேடி வரான், படித்த இளைஞர்கள் இங்கே தேடி வரான். இவனை எப்படியோ மட்டுப்படுத்தணும், இந்த கட்சியை வளர விடக்கூடாது. நாளைக்கு இது கேட்குற எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக கூட பேசாத செய்யாத விஷயங்களை கேட்காத விஷயங்களை இவங்க வந்து அங்கே இருக்கிற பிஜேபியும் கேள்வி கேட்குறான், இங்கே இருக்கிற திராவிடத்தையும் கேட்குறான், உலக அரசியலும் பேசுகிறான், எல்லாத்தையும் பேசுகிறானே. இந்த எப்படியாவது சிதைக்கணும், இதுதான் நோக்கம். நோக்கம் வந்து பெருசாக இருந்தாக்கா நாங்கள் பேசுகிற நோக்கம் பெருசாக தெரியும். நோக்கம் சிறிதாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நாங்கள் பேசுகிறதெல்லாம் சின்ன சின்னதாக சுருக்கி, அதாவது காணொலியை வந்து இது பண்ணுற நீ வந்து அதை துண்டு துண்டா துண்டு துண்டா கட் பண்ணி கட் பண்ணி நாங்கள் முழுசாக பேசுகிறத காட்டினாக்கா இவனுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுவானுங்க. ஒன்றுமே இல்லை, ஜீரோ, பூஜ்ஜியம். இந்த கட்சிகள்லாம் பூஜ்ஜியம். அதாவது ஆரியமாக இருக்கட்டும் திராவிடமாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே கருத்து கிடையாது, நல்ல சிந்தனை கிடையாது, நல்ல கொள்கை கிடையாது, நல்ல நோக்கம் கிடையாது, நல்ல திட்டங்கள் கிடையாது, மக்களுக்கு செயல்படுற எண்ணம் கிடையாது. அதனால இவனுங்களுக்கு வந்து புதுசாக ஒருத்தன் வந்து கேள்வி கேட்கறானே, மொத்தமாக கேள்வி கேட்கறானே, மொத்த அரசியல் முடிச்சிட்டானே அப்படின்றது தான் பயம். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்படிலாம் இந்த மாதிரி சின்ன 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 அல்லக்கை சில்லக்கை சில்லற கை இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுறானுங்க. வளருவோம் நிச்சயமாக, உங்களை எல்லாம் தாண்டி நாங்கள் வருவோம். வந்து ஒரு நாள் உங்களை வந்து இதை விட அதிகமாக போக நாங்கள் வந்து உங்களை சிதைப்போம், உங்களையும் இங்கே பழி வாங்குவோம். நாங்கள் கண்டிப்பாக பழி வாங்குவோம். நீங்கள் யாரெல்லாம் வந்து கை வைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களை வந்து நாளைக்கு, நான் பேரை சொல்ல விரும்பல, நீங்கள் யார் மேலாம் கை வைக்கிறீங்களோ அவங்களாம் தான் உங்களை கே நாளைக்கு வந்து அலைய விட போகிறாங்க. எங்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான பொ பொறுப்பாளர்கள்லாம் நீங்கள் வந்து அலைய விடுறீங்களா, அவங்க தான் உங்களை இது பண்ண போகிறாங்க. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் கிடையாது, அவர் கீழே இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் உங்களை காலி பண்ண போகிறாங்க. இது நடக்கும். இந்த வந்து தமிழ் தேசத்தினுடைய காலம், தலைவர் பிரபாகரனுடைய காலம் நடக்கும். எங்கள் அண்ணனை வந்து சுண்ட, அதாவது என்ன சொல்லுவாங்களே, அவருடைய விரலுக்கு கூட ஒரு மயிரும் கிடையாது, மயிரும் கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், எங்கள் அண்ணன் நானே சொல்கிறேன், நீங்கள் ஒரு மசரும் கிடையாது. எங்கள் கட்சிக்கு ஈடு நீங்கள் ஒரு மயிரும் கிடையாது. எந்த கட்சியிலும் ஒரு மயிர் கொள்கையும் கிடையாது. உங்கள் கொள்கை காட்டுங்கண்ணா, ஃபஸ்ட்டு உங்கள் கொள்கையை பற்றி பேசுங்க. நாங்களும் எங்கள் கொள்கையை கொண்டு வரோம். ரெண்டு பேரும் வாதம் பண்ணுவாங்க. எங்கே வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வரோம். நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம். எங்கள் கொள்கை நாங்கள் வந்து வைக்கிறோம், நீங்கள் உங்கள் கொள்கை வைங்க. நீங்கள் தோற்றுருவீங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம். நீங்கள் ஜெயிச்சுன்னு நினைக்காதீங்க. பணமும் ஒன்று இல்லைன்னா, பொருளும் ஒன்று இல்லைனாக்கா, ஊடகம்னு ஒன்று இல்லைனாக்கா ஒரு மண்ணும் கிடையாது. நீங்கள் நாங்கள் தான் மக்கள் மத்தியில் ஜெயிச்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கும். நீங்கள் என்ன அவதூறு பேசினாலும் சரி, பொய் பரப்புரை என்றைக்கும் ஜெயிக்காது. உண்மைதான் ஜெயிக்கும், அது நடக்கும்.